இப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஆண்டவர் இந்த உலகத்திலிருந்து உங்களை பிரித்து எடுத்திருக்கிறார் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? நீங்க ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நம்பி திடனாய் இருப்பது. எதற்கு நடுவே தெரியுமா? போராட்டத்துக்கு நடுவே, நிந்தனைகளுக்கு நடுவே, கண்ணீருக்கு நடுவே, வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவான்ல, அவனுக்கு நடுவே நீங்க தில்லா நிக்கிறீங்க பாருங்க, இதுதான் கர்த்தரை மகிமைப்படுத்துறது. ஆமென். என்ன அல்லேலூயாவும் ஆமனையும் இன்ஸ்டால் முறையில் தான் வாங்கணும் போல, கொஞ்சம் கொஞ்சமாக. ஃபஸ்ட்டு 4 பேர் அல்லேலூயா சொல்லிக்கிறீங்களா, அடுத்து 2வது வருஷம் சொல்லிக்கிறீங்களா, அடுத்து 3வது. ஏன் உங்களுக்கு அல்லேலூயா சொல்கிறதுக்கு அவ்வளோ வேதனை? அப்போனா உங்கள் வாயை பிசாசு கட்டி வச்சிருக்கான்னு அர்த்தம். ஆமென். சர்ச்சில் எப்பொழுதுமே நல்ல சந்தோஷமாக உற்சாகமாக இருக்கும். ஆமேன் அல்லேலூயா போடுறதுக்கெல்லாம் யாரும் வைய மாட்டோம். அடுத்தவளை பார்த்தா என்ன குழம்புன்னு கேட்டுறக்கூடாது. அது அங்கே வெளியில் போய் இங்கே கவனிச்சிங்கன்னா ஆண்டவர் நம்மளை தைரியமாக இருக்க சொல்கிறாரு. ஆமென். இப்போ ஏஞ்சலும் ஜேக்கும் ஒரு கிழிஞ்ச பேண்டையும் கிழிஞ்ச சட்டையும் போட்டுட்டு கல்யாண வீட்டுக்கு கிளம்புனா நான் கூட்டிகிட்டு வருவேனா? ஏன் சொல்லுங்க? இதே நேரம் எங்கள் எதிர்த்த வீட்டில் உள்ளவங்க கிழிஞ்ச பேண்டை போட்டுட்டு போகிறாங்க, எனக்கு என்ன அதில் போயிட்டு போகிறாங்கன்னு விட்டுரு. ஆனால் என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும். ஜேக்கு இப்படி பைக்கெட்டு கிழிஞ்சு இங்கே தொங்குது, அதோட எப்போ போமாப்பா அப்படிங்கிறான். நான் டேய் முதல்ல சட்டையை மாத்துறா. ஏன்னா அவன் என் பிள்ளை. 4 பேர் பார்ப்பாங்க, பார்க்கும்போது யாரை குறித்து நினைப்பாங்க? அவனை குறித்து நினைக்க மாட்டாங்க. யாரை குறித்து நினைப்பாங்க? ஜேக்கை குறிச்சும் ஏஞ்சலை குறிச்சும் தான் நினைப்பாங்க. அவங்க அப்பா என்ன இப்படி கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. இப்போ நம்ம ஆண்டவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, டேய் நீ நல்ல பைபிளை தூக்கிட்டு சோத்திரம் சோத்திரன் போயிட்டு அடுத்த நாள் ஒப்பாரி வச்சுக்கிட்டு ஐயோ நான் எங்க போவேன் அப்பா, யாரு காப்பாத்துவா, என்ன பிரச்சனை, அவிசுவாசமா நீ வாழ்ந்தன்னா உன்னையே சொல்ல மாட்டான்டா. யாரை சொல்வான் தெரியுமா? என்னமோ ஆண்டவர் ஆண்டவர்னு ஓன்னா ஆண்டவர் என்னை நடத்துவார், ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார்னு அவன் வீட்டை கிராஸ் பண்ணும்போதே வாக்கு தத்தம் ஒட்டியிருக்கும், வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு. ஆனால் உள்ள பூரா மாத்திரையும் மருந்துகளுமா தான் இருக்கும் அந்த வீட்டுக்குள்ள. அப்படின்னு என்ன குறித்து தாண்டா நினைப்பான்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்ற, முதல்ல நீ இந்த பூமியில வாழும்போது என்ன பிரச்சனைக்குள்ள இருந்தால் முதல்ல தைரியமாயிரு. அல்லேலூயா. பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் பில்டிங் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காட்டணும் நம்ம. புரியுதா நான் சொல்றது? கிடுகிடுன்னு கால் நடுங்கினா கூட நமக்குள்ள விசுவாச வார்த்தை வாயில வந்துகிட்டே இருக்கணும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அல்லேலூயா. நான் நஷ்டப்பட்டாலும் நான் குறைவுபட்டாலும் என்னை நிறைவுக்குள்ள நடத்துகிறவர் ஒரு இருக்கு. எனக்கு தீமையே நந்தா கூட அந்த தந்த தீமையை தேவன் நன்மையா எனக்கு மாற்றி கொடுப்பார். இப்படிதான் நீங்க விசுவாசத்துல பலன் அடையணும்.